Brother Alex brother, நீங்க கேட்டுறீங்களா?
கண்டிப்பா.
Okay brother.
Praise Lord brother.
Praise the Lord.
Praise Lord brothers and sisters. இப்பொழுது நாம் சாட்சிய நேரத்திற்கு கடந்து வந்திருக்கின்றோம். சாட்சியம் சொல்ல விரும்புகின்றவர்கள் தங்கள் கரங்களை உயர்த்தி சாட்சியம் சொல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கடந்த வாரத்திலே, கடந்த காலங்களிலே, நேரங்களிலே ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறும் விதமாகவும் அதே சமயம் சாட்சியாகவும் நிற்கும் நேரம் இது. சாட்சியம் சொல்ல விரும்புகின்றவர்கள் கரங்களை உயர்த்துங்க. டொமினிக் பிரதர், அந்த டைம் டேபிள், இந்த தியான டைம் டேபிள் அது கொஞ்சம் போடுறீங்களா? போடலாமா?
பிரதர், அந்த இது போடணுமா? தியானம் பிக்சரா?
ஆமா ஆமா ஆமா.
இது போதுமா?
போதும் போதும். ஓகே. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கிறோம். இந்த தியானமானது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 2, 3, 4 இந்த 3 நாட்களும், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள்ல தஞ்சை மாவட்டத்துல உள்ள பூண்டி மாதா கோவில்ல 3 நாட்கள் உள்ளிருப்பு தியானம். இதனுடைய மைய கருத்து என்னன்னா, நம்பிக்கையுடன் போராடுவது எப்படி அப்படிங்கிற மைய கருத்துல 3 நாள் தியானம் நடைபெற உள்ளது. ஏற்கனவே நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இன்னும் பண்ணும் தேவைப்படுகிறவர்கள் உண்மையிலேயே வாஞ்ச.
பிரதர் வேணாம் வேணாம், ரெஜிஸ்ட்ரேஷன் அதிகமாயிடுச்சு, ஓவர் புக்கிங் ஆயிடுச்சு.
ஓகே, சரி,
ஆமா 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 பிரதர். இதுக்கு இது மேல வந்தாலும் சேர்க்க முடியாது பிரதர். ஏற்கனவே நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க.
சரி, ஓகே.
ஓகே.
இப்ப சாட்சிய நேரத்துக்கு வருவோம். அனிதா ராஜேஷ்
பிரதர், அந்த தியானம் எங்க என்ன ஊருக்கு போகணும்?
Praise the Lord, brother.
ஹலோ,
சொல்லுங்க சிஸ்டர். Praise Lord.
அது தியானம் சொன்னாங்களே, அது எந்த ஊருக்கு போகணும்?
உங்களுக்கு தெரியாதா இது வரைக்கும்?
ஆஹா,
இடம் இல்லை, இப்ப முடிஞ்சு போச்சு.
இங்க தமிழ்நாடா இருந்தா சொல்லுங்க, நான் போறேன்.
தமிழ்நாட்டுல தான் சிஸ்டர். நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு அந்த செய்தி கிடைக்கவே இல்லையா?
ஆஹா,
வைக்க கூடாதுமா இங்க.
3 நாள் தியானம் நீங்களே, அதுக்குதான் கேக்குறேன்.
Take your chair, come.
சரி, அடுத்தது உங்களுக்கு அதை பத்தி விளக்கம் சொல்லுவாங்க.
சிஸ்டர் அது பூண்டியில நடக்குது சிஸ்டர்.
ஆ.
அது ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் தியானம் வரும்போது உங்களுக்கு சொல்றோம். நீங்க முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்போ. ஓகேங்களா?
ஐயோ. ஆ.
சரி சிஸ்டர். Okay sister.
அது ரிஜிஸ்டர் பண்ணாதான் அனுப்புவாங்களா? இல்லைன்னா அனுப்ப மாட்டாங்களா?
இல்ல, அதாவது முடிஞ்சு
நிறைய பேர் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க சிஸ்டர். இடம் இல்லை இல்லையா? இடம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இது பண்ண முடியும்.
ஆ ஆ, ஆ.
அங்க 200 பேருக்கு இடம் இருக்குது. ஏற்கனவே 290 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ஐயோ கத்தாவே.
ம்.
ம்.
சரி சிஸ்டர்.
சரி சரி. எனக்கு இன்னைக்கு காலையில தான் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க தியானம் தானே. நான் நினைச்சேன் நீங்க தான் தியானம் வைக்கிறீங்களாங்க.
ஏன் நாங்க வச்ச தியானத்துக்கு வர மாட்டீங்களா?
நான் எப்படி பிரதர் வர முடியுங்க?
நாங்க தான் தியானம் வைக்கிறோம் சிஸ்டர்.
செல்விமா, நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட, சரிங்களா?
ஆ சரி சரி சரி.
நான் அப்புறம் டீடைல்ஸ் சொல்றேன் நான், சரியா?
ஆ.
Okay.
சாட்சி Anitha Rajesh.
Praise the Lord brother.
Praise Lord sister.
நான் ஆக்சுவலி குடும்ப சமாதானத்திற்காகன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் prayer request சொல்லியிருந்தேன். கொஞ்ச நாளாவே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நிறைய ப்ராப்ளம் வந்துட்டே இருந்தது. எனக்காக இங்க நிறைய பேர் ப்ரேயர் பண்ணாங்க. எல்லாரும் இருதயராஜ் பிரதர் ஆகட்டும், Gilbert பிரதர், கவிதா அக்கா, ஜெனிஃபர் சிஸ்டர், ஜோசப் பிரதர், நிறைய பேர். நான் இறை வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருந்தேன். பட் சரியான மாதிரி எனக்கு தெரியல. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு எல்லாரும் சொன்னது நம்பிக்கையை தளர விடாதீங்க அப்படின்னு. இப்போ கணவரின் மனநிலை மாறுறதுக்கான ஜெபம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். சாட்டர்டே என் ஹஸ்பண்ட் வந்தாங்க. வந்தப்பவே ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி கார்ல வந்துட்டு இருக்கும் போதே அவரோட பெட்டியில வந்து என் தங்கச்சி குழந்தைங்களுக்கான திங்ஸ் இருந்தது. அதை பார்த்தப்பவே நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். ஓகே, அவர் வந்து என் மேல உள்ள வெறுப்பு ஃபுல்லா நான் என்ன அவர் ஃபுல்லா வெறுத்துட்டாரோ அந்த மாதிரி ஒரு இதுல இருந்துட்டு இருந்தேன். அதை பார்த்ததுமே நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன், இல்லை என்ன ஃபுல்லா வெறுக்கல அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேசினாங்க. ஃபுல்லா சரியாகல. ஆனா வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இருந்தேன் போகும்போதெல்லாம். அன்னைக்கு ஈவினிங் வந்த உடனே என் பொண்ணுக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்தது, அவளோட ஒரு ப்ரோக்ராமுக்காக. அப்போ போனோம். அப்போ நன்றி சொல்லிட்டே போயிட்டே இருந்தேன். இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. கடவுளுக்கு நன்றி. எல்லாருக்கும் எனக்காக ப்ரேயர் பண்ணி, எல்லாரும் மோஸ்ட்லி இதுல இருக்க எல்லாரும் எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து நான் ஒவ்வொரு இதை எடுத்துக்கிட்டேன். ஜோசப் பிரதர் ஆகட்டும், இருதயராஜ் பிரதர், எல்லாரும் நான் மன்னிக்கிறது எப்படி, நிறைய அன்பு செய்யறது, ஒவ்வொன்றையும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். கடைசியில கடவுள் திருவிழா என்னவோ அது எனக்கு நடத்தி தாங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்டேன். இப்பவும் கடவுள்கிட்ட நாங்க திருக்குடும்பமா இணைஞ்சு ஊழியம் செய்யணும். நிறைய எனக்கு விண்ணப்பம் இருந்தாலும் நான் இப்ப அதெல்லாம் கேட்கல. நாங்க திருக்குடும்பமா இணைஞ்சு ஊழியம் செய்யணும், அதை எனக்கு கடவுள் தாங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். கடவுளுக்கு ரொம்ப நன்றி. அதுவும் எனக்கு கண்டிப்பா சீக்கிரம் நடக்கும். அதுக்குள்ள வந்தாலே கடவுள் எனக்கு எல்லாம் தருவாங்க அப்படின்னு நம்புறேன். கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. Sister சொன்ன சாட்சியத்தை கேட்டோம். அவங்க பாருங்க, அவங்க கணவரோட இணைந்து இருக்க வேண்டும், அதாவது சமாதானமாக இருக்க வேண்டும் என்று ஜெபிச்சாங்க. ஆண்டவர் அற்புதமாய் அந்த இருவரையும் சமாதானமாக சேர்த்து வைத்திருக்க, அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. Thank you Jesus. Praise Lord sister. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க sister. Praise Lord, praise Lord, praise Lord brother Ramkumar brother.
கண்டிப்பா.
Praise Lord brother.
Praise Lord brother.
Brother, என் பொண்ணுக்கு இப்போ சம்மர் வெக்கேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் அவளை வந்து சரி லீவ்ல வீட்டில் இருக்க டே கேர் எங்கேயாவது இது ஒரு கேம்ப் மாதிரி சம்மர் கேம்ப் மாதிரி எங்கேயாவது போடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஃபாராக கிடைச்சது, ரொம்ப தூரமாக கிடைச்சது. கடைசி ஒரு நாள் முன்னாடி நாங்கள் கரெக்டாக ஃப்ரைடே ப்ரேயர் போயிட்டு மாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். வெளில வரும்போது கரெக்டாக மெசேஜ் போடுறோம், எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், வீட்டுக்கு படிங்க இறங்கினோடனே ஒரு இடத்துல சம்மர் கேம்ப் கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அது நல்லபடியாக போறா, கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. Glory to Jesus. ஆண்டவருக்கே மாட்சி மகிமை உரித்தார். Praise Lord brother. தொடர்ந்து நன்றி சொல்லுவோம்.
அப்புறம் இன்னொரு சாட்சி, இன்னைக்கு ஈவினிங் நான் கொஞ்சம் ஆஃபீஸ்ல சைட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வர வழியில கார் ஆக்சிடென்ட் ஆயிருந்தது. அதனால பயங்கர டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். அப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணா குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுங்க, அழுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த வேற மாட்டிக்கிட்டேன் இந்த மாதிரி டிராஃபிக்லன்ட்டு அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது thank and ட்ரஸ்ட்ன்னு எனக்கு ஒரு தோணுச்சு, கடவுள் ஒரு வெளிப்பாடு தோணுச்சு. சரின்னு நான் வந்து எனக்கு ஹாப்பி ஃபேமிலி கொடுத்ததுக்காக நன்றி. ஏன்னா குழந்தைங்களாம் அழுதுட்டு இருக்குது வீட்டுல. ஆனா நான் என்ன பண்ணேன், ஹாப்பி ஃபேமிலி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு நான் அது 20 மினிட்ஸ் எந்த வர லேட் ஆச்சு, எந்த இதுவும் இல்லாம வந்து இங்க வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தா அழுதுட்டு தான் இருந்தாங்க. ஆனா திருப்பி அதே சொல்லி ப்ரேயர் பண்ணேன், thank you ஜீசஸ்ன்ட்டு. அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ரெண்டு குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க, எந்த disturbance இல்லாம.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord brother. Glory to Jesus. ஆண்டவர் தொடர்ந்து நன்றி சொல்லுங்க brother.
Thank you, thank you Jesus.
Praise the Lord, praise the Lord.
Praise Lord brother.
Praise Lord sister. சொல்லுங்க. லக்ஷணம்.
Actually நான் இங்க கத்தார்ல இருக்கோம் பிரதர். ஆக்சுவலி என்னன்னா, நான் ஒரு பிப்ரவரியில டிரைவிங் லைசென்ஸ் வாங்குனேன் நானு. அப்புறம் வந்து காரு ஓட்டுறதுக்கு, அதாவது எங்க ஹஸ்பண்ட் கூட இருந்தா மட்டும் தான் நான் கார் ஓட்டிட்டு இருப்பேன். இல்லன்னா கார் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. சரி அப்புறம் எப்பவுமே அதே மாரியே ஓட்டிக்கிட்டே இருக்கோமே! சரி இவ்ளோ நாள் ஆச்சு நம்ம தனியா ஓட்டணும். என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அத பத்தியே எப்பொழுதுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எந்த கார் ஓட்டுறது? சின்ன காரா இருந்தா கன்வீனியன்ட்டா இருக்குமா? இப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ லாஸ்ட் 2 வீக்ஸ்க்கு முன்னாடி பிரதர் வந்து thank பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் அந்த அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் வந்தது. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எந்த கார் ஓட்டணுங்கிறத முடிவு பண்ணாம, எனக்கு லைசென்ஸ் குடுத்தீங்களே ஏசப்பா, அதற்காக நன்றின்னு சொல்லி ஒரு 2, 3 டேஸ் சொல்லிட்டே இருந்தேன். அப்ப திடீர்னு எங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க, "நம்ம காம்பவுண்டுக்குள்ளாரே நீ கார் ஓட்டி பாரேன் தனியா" அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் பக்கத்திலேயே டக்குன்னு ஓட்டிட்டு உடனே அப்படியே பார்க் பண்ணிட்டேன். இன்னொரு நாள் எங்க காம்பவுண்டுக்குள்ளாரே இன்னும் கொஞ்சம் தூரமா ஓட்டுனேன் நானு. ஸோ ஓட்டுனம்போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. ஸோ அதுக்கு நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். ஏசப்பா லைசென்ஸ் வாங்க குடுத்தீங்களே அதற்கு நன்றி. பிளஸ் வந்து என்னை நான் இங்க காம்பவுண்டுக்குள்ளாரே என்னை தனியா ஓட்ட வச்சீங்களேப்பா, அதற்காக நன்றின்னு சொல்லி நன்றி சொல்லிட்டே இருந்தேன் நானு. ஸோ அது சொல்லிட்டே இருக்கேன். இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நாங்க என்ன பண்ணோம், சரி இப்ப இந்த ஜூலை ஆகஸ்ட்ல தான் ஊருக்கு வரணும். ஸோ இந்த ஜூலை மாசம் ஃபுல்லா நம்ம வந்து ஒரு ரென்டல் கார் எடுத்து நம்ம ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப ஒரு 2 டேஸா நானாவே தனியாவே கார் ஓட்டிட்டு இருக்கேன் பிரதர். ஸோ அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்றேன் பிரதர்.
Glory to Jesus. பாருங்க, அதான் ஆண்டவருக்கு நன்றி.
அப்புறம் எப்பவுமே நான் கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி இணைச்சட்டம் 31:8 சொல்லுவேன் பிரதர். என் ஆண்டவர் எனக்கு முன்பாக செல்வார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. நான் அஞ்ச மாட்டேன், திகைய மாட்டேன். அந்த இறைவார்த்தை சொல்லிட்டு தான் நான் காரே எடுப்பேன். ஸோ அப்ப அத சொல்ல சொல்ல இப்ப எனக்கு வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டா 2 நாள் வந்து தைரியமா என் ஹஸ்பண்ட் இல்லாம என் பிள்ளைங்கள கூட்டிட்டு போறது, வர்றது எல்லாமே நான் தான் பிரதர் பண்றேன். ஸோ அதுக்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன் brother.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அதை பத்தி தான் பிரதர் அந்த மெசேஜ் எடுத்தாங்க. நம்ம கிடைச்சதுக்கு நன்றி சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வர்றதை நம்ம உணர முடியும். அதே மாதிரிதான் உங்களுக்கு நன்றி சொல்ல சொல்ல ஆண்டவர் இயேசு ஒரு மனதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியத்தையும்
ஆமா. தைரியத்த குடுத்துருக்காங்க. ஆமா.
பாதுகாப்பையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நீங்க தொடர்ந்து அதுல பயணிக்க முடியுது, அந்த கார் ஓட்டுறதுக்கு பயணிக்க முடியுது. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு அப்பாவோட தோள் மேல இருக்கும்போது யானையை தொட பாக்குது. அதே குழந்தை அப்பாவோட தோல்ல இருந்து கீழே இறங்கிட்டா அந்த யானை கிட்ட போக பயப்படுது, போகாது. அதே போலதான் அப்பா இயேசுவோடு நம்ம இருக்கும்போது அந்த பயம் போயிடுது. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கிறது.
ஆமாங்க.
அதற்காக நன்றி சொல்லுங்க sister. Glory to Jesus.
Thank you. Thank you.
Thank you Jesus. Praise Lord, praise Lord, praise. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Praise the Lord brother.
Praise Lord sister. சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர், என்னோட பொண்ணு வந்து கொஞ்சம் 2-3 நாளாவே எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா. அப்ப நான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுக்கும்போது ஏசப்பா இவ பிள்ளை எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பேன். ஆனா எதுவுமே சாப்பிடுறது இல்லை. ஆனா இன்னைக்கு பிரைஸ் அண்ட் ஒர்ஷிப் நடந்துட்டு இருக்கும்போது நான் வந்து கடவுளை என் பிள்ளை இந்த ஒரு தோசையும் ஃபுல்லா சாப்பிட்டாச்சு, நான் சாட்சி சொல்லுவேன், நன்றி அப்படின்னு சொல்லிதான் நான் அவளுக்கு சாப்பாடு கொடுத்தேன். அந்த ஃபுல் தோசையும் கொஞ்சமா ஒரு 2-3 பிடி மட்டும் தான் வச்சா அவ அதை சாப்பிட்டா. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அவ இன்னைக்கு அது சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Praise the Lord, praise the Lord. அதான் ஆண்டவர் இயேசுவை நாம் சிக்கன பிடித்து கொள்ளும் பொழுது, அவர்கிட்ட கேட்கும் போது, அவரையே நாம சுவாசிக்கும் போது, விசுவசிக்கும் போது, அவருடைய அந்த ஞாபகத்துல நினைவுகள்ல இருந்து நம்ம மாறாம இருக்கும் பொழுது நம்ம எது கேட்டாலும் செய்வார். அதே போலதான் நீங்க உங்க குழந்தைக்கு கேட்டிருக்கீங்க, அவர் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. Thank you Jesus. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க சிஸ்டர் உங்களுடைய குழந்தைக்காக.
கண்டிப்பா brother. Thank you.
Praise the Lord, praise, thank you. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? சாட்சிகள் எதுவும் இல்லைன்னா இப்பொழுது நாம் வந்து.